ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஆறாம் திருமுறையில் இருக்கிற உலகப்பேருல அடுத்த பாட்டை நம்ம பார்க்க போறோம். இடம்பெற்ற உயிர் எல்லாம் விடமற்று வாழ்ந்தன, மடம் பெற்ற மனிதர்கள் மதிப்பெற்று வாழ்கின்றார், திடம் பெற்றே எழுகின்றார் செத்தவர் தினம் தினம், நடம் பெற்ற அருட்பெருஞ்சோதியார் நன்னவே. அதாவது மக்களே, திருநடம் புரிகின்ற இறைவனாகிய அருட்ஜோதி ஆண்டவன் இங்கு எய்துவதால் வாழ்வதற்கு இடம்பெற்ற உயிர்கள் யாவையும் தீய நினைவுகளின்றி வாழலுற்றன. அறியாமை பொருந்திய மனிதர்கள் பலரும் நல்லறிவு பெற்று வாழ்கின்றார்கள். மனோதிடம் பெற்று இறந்தவர்கள் எழுகின்றார்கள். புரியுதுங்களா மக்களே? இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அருட்ஜோதி ஆண்டவனாகிய இறைவன் நாள்தோறும் ஞான சபையில் நடனம் புரிவதனால் தினம் தினம் நடம் பெற்ற அருட்ஜோதியார் என்று கூறுகின்றார். அதாவது ஞான சபை என்பது வடலூர் அந்த ஞான சபை இல்ல, நமக்குள்ள இருக்கிற சத்திய ஞான சபை. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல இருந்து அவர் தினமும் நடம் புரியறதுனால, அதாவது நமக்குள்ள இருந்து தினமும் அவர் நடம் புரியறதுனாலே தான் உயிர்கள் வாழ்கின்றன. தினம் தினம் ஒரு உயிர் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறதும் அது தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழறதும் எதனாலனா நமக்குள்ள இறைவன் நடம் புரியறதுனால தான் நம்ம உயிரோட இருக்கோம். நம்ம இன்னமும் பல செயல்களை செய்யறோம். நம்ம இயக்கமா இருக்கிறதுக்கு காரணம் இறைவன் நம்முள்ளிருந்து நடம் புரிகிறார். சரிங்களா? அதை தான் இந்த இடத்துல வந்து இடம்பெற்ற உயிரெல்லாம் விடமற்று வாழ்ந்தன அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது மடம் பெற்ற மனிதர்கள் மதிப்பெற்று வாழ்கின்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் என்னன்னா, பரந்த உலகத்திலிருந்து வாழ்வதால் உயிரினங்களை இடம்பெற்ற உயிரெல்லாம் என்று சிறப்பிக்கின்றார். ஓகேங்களா? அதாவது உயிரினங்கள் பரந்தோங்கி வளர்கின்றன. சரிங்களா? சோ இவை யாவையும் தீய நினைவுகளின்றி வாழலுற்றன. ஓகேங்களா? இவை இவை நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தீய நினைவுகளின்றி காத்தருளுகின்றார். சரிங்களா? ஒவ்வொரு தடவையும் நாம் மெய்நெறியில் முன்னேறும் போது தீய நினைவுகள்ல இருந்து நம்மளை காத்தருள்கிறாரு. ஒரு தீய எண்ணம், தீய செயல், இதெல்லாம் நம்ம செய்யாதவாறு நம்மளை காத்தருள்கிறாரு. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா, மெய்நெறி, அதாவது மெய்யான அறிவை நம் நோக்கி மேலேறி போவதற்கு அவர் நமக்கு தினம் தினம் உதவி செய்கிறார், காத்தருள்கிறார். ஓகேங்களா? இதுதான் இதுக்கான அர்த்தம். அடுத்தது திடம் பெற்றே எழுகின்றார் செத்தவர் தினம் தினம். ஓகேங்களா? இந்த இடத்துல சாகுமிடத்து உயிர்கள் வலி இழந்தொழிவதால் செத்தவர் திடம் பெற்று எழுகின்றார். திடம் பெற்றே எழுகின்றார் என்பது இப்ப செத்த சாகறாங்கல்ல, இறந்தவர்கள் எல்லாருமே திடம் பெற்று, அதாவது அவர்களை வலிகள் இதுக்கப்புறம் அந்த வலிகள் யாவும் ஒழிந்து திடம் பெற்று எழுவார். ஓகேங்களா? திடம் பெற்று செத்தவர்கள் அனைவரும் எழுவார் என்றே அர்த்தம். சோ இவ்வளவு பெரிய மகத்தான விஷயங்கள் இனிவரும் காலங்களில் நடந்தே தீரும். ஏனால் இஃது ஆண்டவர் கட்டளை. யார் கட்டளை? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கட்டளை. ஓகே மக்களே, எல்லாருக்கும் இந்த பாடலின் விளக்கம் புரிந்திருக்கும்னு நம்புறேன். மேலும் அடுத்த பாடல்களில் நாம் சந்திப்போம். மிக்க நன்றி மக்களே.